ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற இன்ஃபர்மேஷன் என்னென்னா, நாளைக்கு பஞ்சமி. நாளைக்கு எந்த நேரம் தொடங்கி எந்த நேரம் வரை பஞ்சமி இருக்குது, அப்புறம் வந்து ப்ளஸ் காரிய சித்தி நேரமும் நாளைக்கு இருக்குங்க. நாளைக்கு காலையிலேயே காரிய சித்தி நேரமும் வருது. அது எந்த நேரம் வருது, இது எல்லா டீட்டெயிலும் இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். பிரம்ம முகூர்த்த நேரத்துலேயாகட்டும் ப்ளஸ் காரிய சித்தி நேரத்துலேயாகட்டும் நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். இது நாளைக்கு காலையில் நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கூட செய்யலாம், விட்டவங்க நீங்கள் காரிய சித்தி நேரத்தில் செய்யலாம். ரொம்ப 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 பவர்ஃபுல்லான மெத்தடுங்க சித்தர்கள் சொல்லி வச்சது. ரொம்ப எளிமையாக செய்யக்கூடியது தான். என்னங்கிறத பார்த்துடலாம். அதற்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான கடைசி நாள் அப்டேட். இன்றைக்கி ஒரே நாள் தான் டைம் இருக்குது. இன்றைக்கி ராத்திரியோடு நீங்கள் பெயர்கள் கொடுக்குற டைமிங்ஸ் வந்து முடியுது. ஸோ நம்ம வீடியோ தொடர்ந்து ஃபைவ் இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன ப்ரொசீஜர், இது எல்லாமே நல்லா தெரியும். சப்போஸ் இந்த வீடியோவுக்கு நீங்கள் புதுசு, எனக்கு இதை பற்றிலாம் தெரியாது, எனக்கு இதை பற்றி தெரிஞ்சுக்கணும், இல்லைன்னா நானும் கூட பெயர்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிட்டால் மட்டும் போதும். அப்படி அனுப்பிவிடும் பட்சத்தில் இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷனுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். சரிங்களா? பேர் கொடுக்குறவங்க கண்டிப்பாக ஊர் பேர் போட்டு அனுப்புங்க. சப்போஸ் உங்களுக்கு சர்வர் இஷ்யூஸ்னால ஒரு சிலருக்கு பேமெண்ட் பண்ண முடியாமல் போச்சுன்னா எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுங்க, ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன் நான் தரேன். ஏன்னா எல்லாரும் ட்ரை பண்ணுவாங்க கடைசி ரெண்டு நாளுங்கும் போது. அதனால் உங்களுக்கு சில பேருக்கு சர்வர் இஷ்யூஸ் வரக்கு வாய்ப்பு இருக்கலாம். அப்படி இருந்துச்சுன்னா என்கிட்ட சொல்லுங்கள், நான் வேறு நம்பர் உங்களுக்கு நான் தரேன். சரிங்களா? இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற அந்த இன்ஃபர்மேஷனுக்கு முன்னாடி சகோதரி ஒருத்தங்க அவங்களோட அனுபவத்தை சொல்லியிருக்காங்க, நவமூலிகையினால என்ன மிராக்கள் நடந்துச்சுன்னு. அதை கேட்டுட்டு அந்த இன்ஃபர்மேஷனுக்குள்ளே நம்ம போயிடலாங்க.
நான் ம கோயம்புத்தூர்லேருந்து மகாலட்சுமி பேசுகிறேங்க. இது மூச்சு திணறலுன்னு நவமூலியாய் கொடுத்தேங்க. அம்மா வாராகி அம்மா அருளால் இப்போ எவ்வளவோ பரவாயில்லைங்க, நல்லா இருக்கிறேன். மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். இப்போவும் நவமூலிகை யாகத்திற்கு பணம் அனுப்புகிறேங்க சிஸ்டர். சீக்கிரமே குணமாக வேண்டும்னு கேட்டுக்கிறேன். இன்னும் பூர்ணிமான்னு பேர். அவளுக்கு டியூஷன் சென்டர் வைக்கணும்னு ஆசைப்படுறா. அது நல்லபடியாக நடக்கணும். அவங்க வீட்டுக்காரரும் பையன் பிறந்து ஒன்றரை வருஷத்தில் இறந்துட்டாரு. அவளே தான் கஷ்டப்பட்டுட்டு எல்லாம் இருக்கிறாங்க. கொஞ்சம் பார்த்து அம்மாவோட அனுகிரகத்தில் அருளால் டியூஷன் சென்டருக்கு டியூஷன் குழந்தைங்க வரணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன். என்னுடைய உடல் ந நலமானதுக்கு வாராகி அம்மனுக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
நன்றிம்மா, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப மூச்சு திணறல்னால ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, இப்போ கொஞ்சம் நல்லா இருக்காங்க அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க பொண்ணுக்காக வேண்டி நம்ம அத்தனை பேரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அவங்க டியூஷன் சென்டர் நல்லபடியாக வரணும் அப்படிங்கிறக்காக வேண்டி. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா. வராகமுத்தி சித்தரையாக்கு நன்றி. தொடர்ந்து பஞ்சமியில் நடந்துட்டு இருக்க இந்த அதிசயம் எல்லாத்துக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறக்காக பிரார்த்தனை பண்ணிக்கலாம்.
இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறது நாளைக்கு பஞ்சமி எந்த நேரம் தொடங்கி எந்த நேரம் வரை இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஏழாம் தேதி அன்னைக்கு காலையில் ஆறு ஐம்பத்தஞ்சுக்கே பஞ்சமி தொடங்குதுங்க. எட்டாம் தேதி காலையில் ஆறு நாற்பத்தஞ்சு வரை பஞ்சமி இருக்குது. நாளைக்கு முழுசாக பஞ்சமி இருக்குது. நாளான்னைக்கு காலையில் வரை பஞ்சமி இருக்குது அப்படிங்கிற மாதிரி காமிக்குது. அதனால் நீங்கள் முக்கியமான விஷயங்கள்லாம் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த பஞ்சமி நேரத்தில் நீங்கள் செய்யும் போது நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். நார்மலாக உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் செய்யறதுனா செய்யுங்க. இல்லை நான் வீடியோவில் சொல்கிற விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணுறனாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போது டைமிங்ஸ் பார்த்தாச்சு. நாளைக்கு காலையில் காரியசித்தி நேரமும் இருக்குது. அது எப்போங்கிறது உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஏழாம் தேதி காலையில் எட்டு நாற்பத்தஞ்சுக்கு தொடங்கி ஒன்பது நாற்பத்தஞ்சு வரை காரியசித்தி நேரம், ஒரு மணி நேரம் டைம் இருக்குது. இன்றைக்கி நான் சொல்ல போகிற இந்த ரெமடியை நீங்கள் இந்த காரியசித்தி நேரத்தில் பண்ணுங்கள். ஏன்னா காரியசித்தி நேரம் ரொம்ப பவர்ஃபுல்லாக கை கொடுக்கும். நிறைய பேர்த்துக்கு கை கொடுத்துட்டே இருக்குது. வரகாமுத்தி சித்தரையும் அவங்களோட சித்தர்கள் குறிப்பு வந்து நம்ம சொல்ல போகிற விஷயம் இது. பயங்கர பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகும். கரெக்டாக அந்த ப்ரொசீஜராக நீங்கள் ஃபாலோ பண்ணி பண்ணிகிட்டே இருக்கும்போது நல்ல டிஃப்ரென்ஸ் காமிக்கும். சப்போஸ் இந்த காரியசித்தி நேரத்தை மிஸ் பண்ணவங்க, வீடியோ பார்க்குறவங்க, நீங்கள் அதை பண்ண முடியாட்டி கூட, நான் வேலைக்கு போகிறவங்க முன்னாடி நேரத்துலேயே போயிடுவீங்க அப்படின்னா கூட நான் சொல்கிற அந்த விஷயத்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணலாம். நல்ல ரிசல்ட் கொடுக்கும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்கிறது கூட சூப்பரான ஒரு இது காமிக்கும். என்ன மாதிரி ஒரு எளிமையான முறை அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அதற்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது போல் வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள். இந்த விஷயம் நம்ம செய்யறதுக்கு என்னென்ன பொருள் நமக்கு தேவை அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்லிடுறேன். நார்மலாக வெற்றிலை தீபம் வந்து நீங்கள் போடுவீங்க. வெற்றிலை தீபம் போடுறது எதுக்காக அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். வெற்றிலை தீபம் முருகருக்கு தான் போடுவாங்க அப்படிங்கிற சில விஷயங்கள் இருக்குது. ஆனால் வெற்றிலை தீபம் எல்லா தெய்வங்களுக்கும் போடலாம் அப்படிங்கிற சில விஷயங்களும் இருக்குது. பர்டிகுலராக வராகி அன்னைக்கும் போடலாம் அப்படிங்கிறது இருக்குது. வராகி அன்னைக்கு நீங்கள் வெற்றிலை தீபம் போடுறதா இருந்தால் எப்படி போடணும்? நான் அன்றைக்கி சொல்ல போகிற முறையே அதுதான். நீங்கள் வந்து வெற்றிலை தீபம் வராகி அன்னைக்கு போகிறதா இருந்தால் நான் சொல்கிற அந்த ப்ரொசீஜர் படி ஒரு வாட்டி போட்டு பாருங்கள், நல்ல மாற்றம் கிடைக்கும். இதில் என்னென்ன மாதிரி மாற்றங்கள் கிடைக்கும்னா செல்வ செழிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும், காரிய சித்தியை உண்டு பண்ணும். எந்த விஷயத்துக்காக வேண்டி நீங்கள் கேட்குறீங்களோ அந்த காரியம் சித்தியாகும் அப்படிங்கிறதா வெற்றிலை தீபத்தோட மகிமை. அது வராகிக்கு போடுறது, சரிங்களா? அப்போ இந்த வெற்றிலை தீபத்தை எந்த இடத்துல எப்படி போடணுங்கிறது நான் இதில் டீட்டெயிலாக நான் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரே ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்கு நெய் தீபமாக போட்டுக்கோங்க, சரிங்களா? நல்லெண்ணெய்லாம் வேண்டாம், நெய் தீபமாக போடுங்க. ஒரே ஒரு அகல் விளக்கு கூடவே ஒரே ஒரு வெற்றிலை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வெற்றிலை காம்பு கிள்ளிக்கோங்க. இந்த வெற்றிலை எடுத்து கையில் வைக்கும் போதும் சரி, இந்த தீபத்தை நீங்கள் வைக்கும் போதும் சரி, மனசார எந்த விஷயத்துக்காக வேண்டி பண்ணுறீங்களோ அதை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நான் கேட்குற விஷயத்த வராகியனை கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பாங்க அப்படிங்கிறது பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்துட்டுங்க, இந்த வெற்றிலையை சாதாரணமாக நம்ம வைக்கிறதுனா சுவாமி ரூமில் வைப்போம், அதுதான் நமக்கு தெரிஞ்சது. ஆனால் வராகி அன்னைக்கு நீங்கள் தீபம் வைக்கும் போது வெற்றிலை தீபம் எந்த இடத்துல வைக்கணும்னா, நீங்கள் உங்கள் நில வாசப்படி இருக்கு இல்லைங்களா, நில வாசப்படியிலேருந்து உள்ளே வர இடம், வாசப்படி தாண்டி அந்த நிலவாசப்படி தாண்டி தானே உள்ளே வருவோம். அந்த உள்ளே வர என்ட்ரன்ஸில் நீங்கள் வைக்கணும், வலது பக்கமாக வைக்கணும். எதுக்காகனா இந்த தீபம் வராகியனை வீட்டுக்கு அழைக்கிறது. சரிங்களா? தெய்வத்தை வீட்டுக்கு அழைக்கும். அப்போது இந்த தீபத்தை வாசலில் வச்சு நீங்கள் வைக்கும் போதே வராகி தாயே வருக வருக அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லிட்டு, இல்லை வராகி தாயே போற்றின்னு உங்களுக்கு தெரிஞ்சதா மந்திரம் சொல்லிட்டு இந்த தீபத்தை உங்கள் நிலவாசப்படி தாண்டி உள்ளே வலது பக்கமாக வச்சிடணும். சரிங்களா? காம்பு கிள்ளிருங்க, வெற்றிலையில் காம்பு இருக்கக்கூடாது. இப்படி வந்து நீங்கள் வச்சுருங்க. இப்படி வச்சுட்டாலே போதுங்க. இது மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும். நான் சொன்ன மாதிரி காரிய சித்து நேரத்தில் ஒரு மணி நேரம் நீங்கள் அந்த தீபம் வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த நேரத்துலலாம் நாங்கள் பண்ண முடியாது, வேலைக்கு போயிடுவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் பண்ணுங்கள். Three forty five to four forty five அந்த டைமில் நீங்கள் பண்ணலாம். நீங்கள் இப்படி வெற்றிலை தீபம் வச்சுட்டாலே நீங்கள் எந்த விஷயத்துக்கு கேட்குறீங்களோ அது காரிய சித்தியை கொடுக்கும். வீட்டுக்குள்ளே வரும்போதே அந்த தெய்வம் வந்துட்டு நமக்கு அந்த விஷயத்த சக்ஸஸோடு எடுத்துகிட்டு வீட்டுக்குள்ளே வருவாங்க. அதனால் அவங்கள இன்வைட் பண்ணுறதுக்காக தான் நம்ம இந்த வெற்றிலை தீபத்தை நிலவாசப்படியை தாண்டி வீட்டுக்குள்ளே வலது பக்கமாக வைக்கிறோம். இந்த இடத்துல இப்படி வைக்கும் போது கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகிடும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. sithar இதெல்லாம் ஃபாலோ பண்ணி நமக்கு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த தீபம் வைக்கிறனால காரிய சித்தி மட்டும் இல்லாமல் இந்த பணம் காசு செல்வாக்கெல்லாம் நம்மகிட்ட தங்கி இருக்கணும், இல்லை நினச்ச இடத்துல பணம் கிடைக்கணும், இல்லை கேட்ட இடத்துல இருந்து அவங்க கொடுத்தா போதும் அப்படிலாம் நினைக்கிறவங்க கூட இந்த விஷயத்துக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். ஒரு சேலரி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகட்டும், நல்ல தொழில் வளர்ச்சி, காசு பணம் நல்ல செல்வாக்காக நல்லா ரிச்சாக வாழணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த வெற்றிலை தீபத்தை நான் சொன்ன மாதிரி இப்படி நிலவாசப்படிக்கு உள்ளே நீங்கள் இப்படி வச்சு செய்யும் போது மகாலட்சுமியும் கூட சேர்ந்து வருவாங்களாம். வராகி அன்னையோட சேர்த்து மகாலட்சுமி நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போது எல்லா ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்குமாமாங்க. இது வந்து பணம் சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருப்பாங்கல்ல, ஏதாவது பண விஷயத்தில் மா லாக் ஆகிருப்பாங்க. அப்போ அந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கெல்லாம் இந்த மாதிரி தீபம் நீங்கள் வைக்கிறதா இருந்தால் தொடர்ந்து கூட வைக்கலாம். அதாவது தொடர்ந்து ஒரு பதினோரு நாள், ஏழு நாட்கள் இப்படி வந்து அந்த தீபத்தை வைக்கும் போது கூட அது நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். நாளைக்கு காரிய சித்தி நேரம் இருக்கனால அந்த டைமுக்கு வைங்க. நீங்கள் எது நினச்சாலும் அது காரிய சித்தி ஆகும். அதனால நாளைக்கு வைக்க சொல்கிறேன். நார்மலாகவே நீங்கள் பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை ஏதாவது முக்கியமான விஷயத்தில் கஷ்டப்படுறீங்கனாலே தொடர்ந்து ஒரு அஞ்சு நாள், ஏழு நாள், பதினோரு நாள் இப்படி இந்த தீபத்தை வைக்கும் போது கூட நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அப்படி நீங்கள் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வைங்க. எது நினச்சிங்களோ அப்படியே நடத்தி காமிக்கும். ஒரு தௌசண்ட் பர்சன்டேஜ் இதெல்லாம் வந்து கேரண்டியாக சொல்லலாம், கண்டிப்பாக நடந்துடும் அப்படிங்கிற மாதிரி. சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப ஈஸியான மெத்தடெலாம். இப்படிலாம் ட்ரிக் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறங்க இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.